அனைவருக்கும் வணக்கம். இந்த மயிலோட காட்சி பாருங்கள். நாங்கள் நேச்சுரலாக இதை எடுத்தது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கார் செட் இருக்குது. அந்த கார் செட்டில் தினமும் இந்த மாதிரி ஒரு காட்சி நாங்கள் தினமும் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இது நேரடியாக எடுத்தது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இது நாங்கள் டெய்லியும் பார்க்குறோம். டெய்லி மார்னிங் ஒரு ஆறு டு ஏழில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் டெய்லி பார்க்குறோம். மயில் தோகை விரித்து ஆடுவது ரொம்ப அழகாக இருக்குது, இயற்கையாக இருக்குது, மனத்துக்கு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி சிரி சிலிர்க்குது பாருங்கள். அப்படியே டெய்லி இந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம் ம் ம்.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கார் செட்டில் நிறைய மயில்கள் இந்த மாதிரி தோகை விரித்து ஆடிட்டுருக்கு. நாங்கள் டெய்லி இந்த மாதிரி ஒரு வீடியோவை பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எதாச்சியாக இந்த வீடியோவை நான் எடுத்தேன். அந்த பதிவு தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி நல்ல இயற்கையான செய்தி இருந்தால் போடுங்க. இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.
சரி, அப்புறம் நாளைக்கு கொண்டு வரவா?
உங்களை அன்புடன் வரவேற்கிறது N J fashion.
நாளைக்கு வெளியே போகணும்ல. நாளைக்கு சாயங்காலம்
Online shopping இருக்குது. நீங்கள் வேணுன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள்
ஆ, அப்ப நாளைக்கு கொண்டு வரேன்.
உங்களுடைய அன்றாட உபயோகப்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரிக்கா, ஓகே ஓகே, நாளைக்கு.